அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே, உன் பார்வை சொல்லும் கருணையும் பாதமலரின் அருமையும் அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே.
கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாள் இறைவன் நமக்கு அளித்த பெரும் பரிசாம் அன்னை கன்னிமரியாவின் பிறப்பு பெருவிழா. அதோடு சேர்ந்து இன்று பெண் சிசுக்கள் தினமாகவும் சிறப்பிக்கப்படுகிறது. அன்னை கன்னிமரியாள் இறைவன் நமக்கு அளித்த பெரும் பரிசு. இறைவனுக்கு அன்னை மரியாள் அளித்த பரிசு யாதென்றால் அவருக்கு அளித்த பிறப்போடு சேர்ந்த அமல உற்பவம். ஆம், இவ் அமல உற்பவம்தான் அவருக்கு உலகிற்கே மீட்பை பெற்றுத்தர வழிவகுத்தது. அந்த மீட்பின் வழி இறுதி வரை அன்னை அமல உற்பவியாக வாழ்ந்தாள். அதன் வழியாக நாமும் இறைவனுக்கு இவ்வுலகில் பிறந்ததோடு என்ன பரிசாக அளித்திருக்கிறோம்? அன்னை மரியாவின் அன்பு பிள்ளைகள் என்னும் முறையில் அவருக்கு நாம் அளிக்கும் கைமாறு என்ன? அவருக்கு அளிக்கும் சிறந்த பரிசு என்ன? சிந்திப்போம். பிறப்பு குறித்த ஒரு அழகிய கவிதை. உலகில் இறைவன் குழந்தையை நடமாட விட்டான். தன் உருவில் சாயலில் அவரை படைத்த இறைவன் தன்னை நகலெடுத்து இவ்வுலகில் அனுப்பி வைத்தான். ஆம், இறைவனின் நகலாக சாயலாக உருவாக படைக்கப்பட்ட அன்னை கன்னிமரியாள் இறைவனைப் போலே தூய்மை நிலையில் அருள் நிலையில் இறுதி வரை அமல உற்பவம் எனும் பெரும் பரிசை தக்க வைத்து கொண்டார். அன்னை மரியின் அன்பு பிள்ளைகளாகிய நாம் இவ்வுலகில் பிறந்த பெரும் பரிசாம் பிறப்பு எனும் கொடையோடு நம் தூய வாழ்வை அவருக்கு அர்ப்பணிப்போம். அன்னை மரியை போல தூய்மை நிலையிலும் அருள் வாழ்விலும் வளர நமக்கும் ஆவல்தான். ஆனால் நமக்கு ஏற்படுகின்ற சிறு சிறு தடங்கல்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நாம் வழிமாறி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்விலும் அன்னை மரியாள் நமக்காக என்றும் பரிந்து பேசுகிறாள். அவரது உடன் துணை என்றும் நம்முடன் உள்ளது என்பதை நாம் அடிக்கடி சிந்தித்து பார்ப்போம். அன்னை மரி பிறந்த நாள் முதல் இறுதி வரையிலும் விண்ணகம் செல்லும் வரையிலும் இறைவனுக்கு ஏற்ற மகளாக அவரது திருவுளம் நிறைவேற்றும் ஒரு நல்ல ஒரு சீடத்தியாக வாழ்ந்தாள். பிறப்புக்கு ஒரு நல்ல அர்த்தம் கொடுத்தாள். நமது பிறப்புக்கும் நாம் அர்த்தம் கொடுக்க வேண்டுமெனில் அன்னை மரியை போல தூய வாழ்வை வாழ்வோம். நமது பிறப்பு இன்னும் மேம்பட அந்த தூய்மை நிலையிலே இறுதி வரை நிலைத்து நிற்போம். அதற்கான அருளை இறைவன் நிச்சயம் தருவார். அப்பொழுது இறைவன் நமக்கு தருகின்ற அருள் ஆசீரோடு நாம் இன்னும் இரட்டிப்பாக நமது பிறப்பை மேம்படுத்த முடியும். ரோமையர் எட்டாவது அதிகாரம் முப்பதில் குறிப்பிட்டுள்ளபடி, இறைவன் தாம் முன்குறித்து வைத்தோரை அழைத்திருக்கிறார், தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கி இருக்கிறார், தமக்கு ஏற்புடையரானோரை தம் ஆட்சியில் பங்கு பெறச் செய்கிறார்.
என்ற இறைவார்த்தையின்படி அன்னை மரியாளை இறைவன் கருவிலேயே தேர்ந்து கொண்டார். ஆம், அமல உற்பவியாக தேர்ந்து கொண்டார். அவரை மாட்சிப்படுத்தினார், அவரை உயர்த்தினார். காரணம், அவரிடையே ஏற்பட்ட அந்த தாழ்ச்சி எனும் உயரிய பண்பு. நாமும் அன்னை மரியை போல இவ்வுலகில் இறைவனுக்கு ஏற்ற வாழ்வு வாழ வேண்டுமெனில் நம்மிடம் திகழ வேண்டிய முக்கிய பண்பு தாழ்ச்சி. அந்த தாழ்ச்சியில் நாம் அடிக்கடி வளரும் போது, தாழ்ச்சியை நம் வாழ்க்கையில் நினைவு கூறும் போது அன்னை மரியை போல இறைவனால் ஒரு நாள் நாமும் நிச்சயம் உயர்த்தப்படுவோம். இந்த இறைவசனத்தின்படி அன்னை மரியின் தாழ்ச்சியான பண்பு நம்மையும் உயர்த்த வேண்டுமெனில் தாழ்ச்சியோடு நிறைந்த உள்ளத்தை நாம் அடிக்கடி நமதாக்குவோம். அன்னை கன்னிமரியாவின் பிறப்பு நிகழ்வில் அன்னை மரியை போல நாமும் இறைவனுக்கு ஒரு சிறந்த பரிசை அளிக்க விரும்பினால் அந்த தூய வாழ்வு எனும் அருள்நிலையை இறைவனுக்கு பரிசாக அளிப்போம். அன்னை மரியை இறைவனை மகிமைப்படுத்தியது போல, அவரை மாட்சிப்படுத்தியது போல இறை திருவுளத்தை நாமும் நம் வாழ்க்கையில் அடிக்கடி நினைவுறுத்தி இறை திருவுளத்தை ஏற்று அவரது மாட்சிக்கேற்ப வாழ்வு வாழ்வோம். தூய நிலையை நமதாக்குவோம். இறைவனின் அருள்வாழ்வு என்றும் நம்முடன் இருந்து நம்மை பிரசவிக்கட்டும். அன்னை மரியாள் அருள் நிறைந்தவள், மாட்சி மிக்கவள், தூய்மை நிறைந்தவள். அவள் நமக்கு ஆறுதலானவள், பரிகாரம் தருபவள், நமக்காக பரிந்து பேசுபவள். அவரை போல நாமும் இறைவனிடம் என்றும் அவரது அருளை பெற்று அன்னை மரியின் தொடர்ந்து பரிந்துரையால் நமது வாழ்க்கையை மேம்படுத்துவோம். அன்னை மரியின் தூய வாழ்வு என்றும் நம்மில் நிலைத்திருக்கட்டும். மரியே வாழ்க.